வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் வந்து புதுசாக பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்து அந்த பட்டா வந்து அப்ரூவ்ட் ஆயிருந்துச்சுன்னா அந்த பட்டாவுக்கான ஆர்டர் காப்பியை வந்து கஸ்டமருக்கு வந்து எடுத்து கொடுக்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்த பட்டா டிரான்ஸ்ஃபருக்கான ஒப்புகை சீட்டு வந்து தொலைஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து எப்படி அந்த அப்ளிகேஷன் வந்து ரீப்ரிண்ட் வந்து எடுக்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த பட்டா டிரான்ஸ்ஃபருக்கான அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம எப்படி tamil nilam வெப்சைட்டில் வந்து செக் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுடைய வீடியோக்களை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனல் வீடியோக்களை வந்து நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து யாரால் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இ டிஸ்ட்ரிக்ட் ஐடியை வந்து யார் வச்சுருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ண முடியும். அதாவது நீங்கள் ஆர்டர் காப்பி எடுக்கணும்னா உங்ககிட்ட வந்து இ டிஸ்ட்ரிக்ட் ஐடி வந்து இருக்கணும். அதேமாதிரி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ரீப்ரிண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்கள்கிட்ட இ டிஸ்ட்ரிக்ட் ஐடி வந்து இருக்கணும். நீங்கள் ஓப்பன் போர்ட்டலில் இல்லாமல் tamil nilam வெப்சைட்டில் வந்து ஸ்டேட்டஸை செக் பண்ணணுன்னாலும் உங்ககிட்ட வந்து இ டிஸ்ட்ரிக்ட் ஐடி வந்து இருக்கணும். யார்கிட்ட வந்து இந்த இ டிஸ்ட்ரிக்ட் ஐடி வந்து இருக்கோ அவங்களால தான் நான் சொல்கிற இந்த மூணு விஷயங்களை வந்து பண்ண முடியும். இது வந்து ஒரு பப்ளிக் யூஸரால் ஓப்பன் போர்ட்டலில் வந்து பண்ண முடியாது. இந்த வீடியோ பப்ளிக்கு வந்து எப்படி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இ சேவை ஆப்ரேட்டர் வந்து எப்படி இந்த விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் போகிற இ சேவை மையத்தில் இருக்கிற ஆப்ரேட்டருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியலன்னா நீங்கள் வந்து அவங்கள வந்து கைட் பண்ணலாம். இந்த விஷயத்துக்கு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த வீடியோ வந்து புது சிஎஸ்சி ஆப்ரேட்டர் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ரொம்பவே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இல்லை நான் புதுசாக வந்து சிஎஸ்சி இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இப்போ தான் ஐடி வந்து கிடச்சிருக்கு அப்படின்னாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் T N dot G O V dot in இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிங்க. இதோட ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ் லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்க. இப்போ வந்து இ டிஸ்ட்ரிக்ட் லாகின் பேஜ் வந்து வரும். அங்கே வந்து உங்களுடைய இ டிஸ்ட்ரிக்ட் யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு லாகினை வந்து கிளிக் பண்ணிங்க. இப்போ வந்து உங்களுடைய இ டிஸ்ட்ரிக்ட் டேஷ்போர்டு வந்து வரும். டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அதர் சர்வீஸ்ன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்க. அதில் நிறைய சர்வீஸ் வந்து வரும். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா tamil nilam சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்க. இப்போ வந்து தமிழ் நிலத்துடைய டேஷ்போர்டு வந்து வரும். நீங்கள் வந்து டேரெக்டாக tamil nilam டேஷ்போர்டுக்கு வந்து வரணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக இருக்க லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே வந்து உங்களுடைய eDistrict user name password வந்து கேட்கும். அதை வந்து என்ட்ரு பண்ணிட்டு லாகின் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து tamil nilam வெப்சைட்டுடைய டேஷ்போர்டுக்கு வந்து வந்துடலாம். நீங்கள் வந்து tamil nilam வெப்சைட்டுடைய டேஷ்போர்டுக்கு வந்து வந்ததுக்கப்புறமா உங்கள் கஸ்டமர் கிட்ட வந்து அப்ளிகேஷன் ஐடி இருக்கான்னு வந்து கேளுங்க. அது இருந்தால் தான் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா அப்ளிகேஷன் வந்து ரீப்ரிண்ட் பண்ண முடியும். இ சேவை மையத்துக்கு வந்திருக்க கஸ்டமர்கிட்ட வந்து அப்ளிகேஷன் ஐடி வந்து இல்லை அப்படின்னா அப்போ வந்து நம்ம எப்படி இந்த சர்வீஸ்லாம் வந்து அவங்களுக்கு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்ளிகேஷன் நம்பரை வந்து ஃபைண்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் நம்பர் வந்து ஃபைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மெத்தட் வந்து இருக்குது இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபரை பொறுத்த வரைக்கும். நான் அதில் வந்து ஒரு ஈஸியான மெத்தடை தான் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் tamil nilam வெப்சைட்டுடைய டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் டிரான்சாக்ஷன் சொல்லிட்டு ஒரு செக்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் வந்து காமிக்கும். இதில் கஸ்டமர் வந்து எந்த சர்வீஸை வந்து யூஸ் பண்ணி பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து அப்ளை பண்ணாரோ அந்த சர்வீஸை வந்து சூஸ் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் காமிக்கும். ஒன்று can number, இன்னொன்று டாக்குமெண்ட் நம்பர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா யூஸிங் சர்வே நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன், அதாவது மூணு ரேடியஸ் பட்டன் வந்து காமிக்கும். அதில் லாஸ்ட்டாக இருக்க அந்த செக் யூஸிங் சர்வே நம்பர்ன்ற ரேடியஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ண சொல்லும். அதாவது லேண்டு வந்து எங்கே இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து சூஸ் பண்ணிங்க. அதாவது அவர் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்களா, அப்போ வந்து நீங்கள் ஒரு லேண்டு வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த டாக்குமெண்ட்டில் இருக்க லேண்டை அவர் எந்த லேண்டை வந்து பை பண்ணியிருக்காரோ அது வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறமா லேண்ட் இருக்க தாலுக்கா வந்து சூஸ் பண்ணிவிட்டு வில்லேஜை வந்து சூஸ் பண்ணிங்க. அப்புறமா எந்த சர்வே நம்பரை வந்து அவர் வாங்கியிருக்காரோ அந்த சர்வே நம்பர் மட்டும் என்ட்ரு பண்ணிங்க. உட்பிரிவை வந்து என்ட்ரு பண்ணாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, சர்வே நம்பர் மட்டும் என்ட்ரு பண்ணுங்கள், உட்பிரிவை வந்து என்ட்ரு பண்ணாதீங்க. சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா நீங்கள் சப்மிட்டை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அந்த சர்வே நம்பர் மேலே வந்து யாரெல்லாம் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்களோ, அதாவது யாரெல்லாம் வந்து பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய ஐடிலாம் வந்து காமிக்கும். இப்போ நான் என்ட்ரு பண்ணியிருக்க இந்த சர்வே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் பேர் வந்து காமிக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நந்தகோபன், மூர்த்தி, இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த சர்வே நம்பருக்கு வந்து பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருடைய அப்ளிகேஷன் ஐடியை வந்து காமிக்குது. இப்போ வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு பேரில் வந்து யார் கஸ்டமரோ அந்த அப்ளிகேஷன் ஐடியை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களது வந்து பிரிண்ட் ஆகும். இல்லை ஒன்று தான் வந்து காமிக்குது அப்படின்னா அது வந்து உங்கள் கஸ்டமர் நேம் வந்து காமிக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷன் ஐடியை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து இங்கே நான் யாரோட இது வந்து கிளிக் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நந்தகோபனுடைய அப்ளிகேஷன் ஐடி தான் வந்து நான் கிளிக் பண்ண போகிறேன். அவருடைய அப்ளிகேஷன் நம்பர் தான் வந்து எனக்கு வேணும். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒப்புகை சீட்டுன்னு வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வாட்டி நீங்கள் அப்ளை பண்ணும்போது கிடைக்கிற அந்த ஒப்புகை சீட்டு மாரி இருக்காது. இது வந்து யார்கிட்ட வந்து போயிருக்கு, இதோடைய அப்ளிகேஷன் நம்பர் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இதில் வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் சும்மா வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்காக வந்து பயன்படும். அதுக்கப்புறமா இந்த பட்டா டிரான்ஸ்ஃபரோடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்கள் கஸ்டமருக்கு வந்து அப்ளிகேஷன் நம்பர் தெரிஞ்சு தெரியலனா கூட இப்போ நான் சொன்ன ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் நம்பரை வந்து கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா திரும்பவும் வந்து tamil nilam வெப்சைட்டுடைய டேஷ்போர்டுக்கு வந்து போங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு பாப்பப் ஒன்று வந்து வரும். அங்கே வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ண சொல்லி வந்து கேட்கும். நீங்கள் தேடி கண்டுபிடிச்ச அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிங்க. இல்லை கஸ்டமர் யாருன்னா வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிங்க. என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா செக்குன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து யார்கிட்ட வந்து பெண்டிங் இருக்குது, இந்த அப்ளிகேஷன் வந்து லாஸ்ட்டாக எப்போ வந்து அப்டேட் பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். அதுக்கப்புறமா
இந்த பட்டா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து ஓப்பன் போர்ட்டலில் வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு வந்து ஓப்பன் போர்ட்டலில் வந்து பார்க்க முடியாது. இப்போ வந்து ஏதோ சர்வர் மெயின்டெனன்ஸ்னால அது வந்து எரர் வந்து காமிக்குது. இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய பட்டா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை வந்து இ சேவை மையத்துக்கு போகாமலே எப்படி வந்து பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோரும் ஸ்மார்ட் ஃபோன் வந்து வச்சுருப்பீங்க. நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோன் வந்து வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ப்ளே ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணிங்க. ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து அம்மா இ சர்வீஸ் லேண்ட் ரெக்கார்டு அப்படின்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். டேரெக்டாக ஒரு அப்ளிகேஷன் வந்து வரும். அது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய அஃபிஷியல் அப்ளிகேஷன் தான். அந்த அப்ளிகேஷனை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனில் வந்து நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கும் டேஷ்போர்டில். அந்த நாலு ஆப்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ஏ ரிஜிஸ்டர், அதாவது ஆ பதிவேடு விவரங்கள் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஆ பதிவேடு விவரங்களை வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டாவதாக இருக்கிறது வந்து சிட்டா, அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய பட்டா சிட்டா விவரங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். மூணாவதாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ். நீங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நாலாவதாக இருக்கிறது வந்து லேண்ட் டைப். உங்கள் சர்வே நம்பருக்கான லேண்டு வந்து எந்த டைப்பை வந்து சேர்ந்தது அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆப்ஷன் வந்து பயன்படுத்தலாம். அதாவது நஞ்சையா புஞ்சையா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால மூணாவதாக இருக்க அந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் வந்து கேட்கும். அந்த இடத்துல வந்து உங்களுடைய பட்டா டிரான்ஸ்ஃபருடைய அப்ளிகேஷன் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிக்கங்க. அப்ளிகேஷன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா கெட் டீட்டெயில்ஸ் அப்படின்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ இந்த அப்ளிகேஷன் வந்து யார்கிட்ட பெண்டிங் இருக்கோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். அதோட லாஸ்ட்டாக இது வந்து எப்போ அப்டேட் ஆச்சோ அந்த டேட்டை வந்து காமிக்கும். நீங்கள் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் யூஸராக இருந்தால் உங்களுடைய பட்டா டிரான்ஸ்ஃபருடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை இந்த முறையில் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம், இ சேவை மையத்துக்கு போகாமலே.
பட்டா டிரான்ஸ்ஃபருடைய ஒப்புகை சீட்டை வந்து எப்படி நம்ம வந்து ரீப்ரிண்ட் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். நீங்கள் திரும்பவும் வந்து tamil nilam வெப்சைட்டுடைய டேஷ்போர்டுக்கு வந்து வந்துடுங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அக்னாலஜ்மெண்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை வந்து என்டர் பண்ண சொல்லி வந்து கேட்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் நம்பரை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கஸ்டமர் கொண்டு வந்திருக்காருன்னா நீங்கள் அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து இங்கே பார்த்து வந்து என்ட்ரு பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் சொன்ன மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் அப்ளிகேஷனை வந்து ஃபைன் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை பார்த்து வந்து இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்ற க்ரீன் கலர் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் மற்றும் ஒப்புகை சீட்டு வந்து வரும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா உங்களுடைய கஸ்டமர் யாருன்னா வந்து பட்டாக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த பட்டா வந்து அப்ரூவ்ட் ஆயிருந்துச்சுன்னா அவங்க வந்து திரும்ப உங்ககிட்ட வந்து ஆர்டர் காப்பி வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்படியே ஆர்டர் காப்பி யாருன்னா வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய tamil nilam வெப்சைட்டுக்கு வந்து லாகின் பண்ணிவிட்டு அவங்க டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் காப்பின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி வந்து கேட்கும். கஸ்டமர் வந்து அப்ளிகேஷன் ஐடி வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அதை வந்து இங்கே வந்து என்ட்ரு பண்ணிங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நான் சொன்ன மெத்தடை வந்து யூஸ் பண்ணி உங்கள் கஸ்டமருடைய அப்ளிகேஷன் ஐடியை வந்து ஃபைன் பண்ணி எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அவருடைய புது பட்டாவை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா அதுலேயே வந்து அவருடைய அப்ளிகேஷன் ஐடி வந்து இருக்கும். எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்புரைகள் அப்படின்ற செக்ஷனில் இந்த அப்ளிகேஷன் ஐடி வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். மேலே ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் வந்து அப்ளிகேஷன் ஐடி, அதை மட்டும் நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். உங்களுடைய tamil nilam வெப்சைட்டுக்குள்ளே வந்து ஆர்டர் காப்பின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அங்கே வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்கள் கஸ்டமருடைய அப்ளிகேஷன் ஐடியை நான் சொன்ன மெத்தடில் வந்து ஃபைண்ட் பண்ணி எடுத்து இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஐடி வந்து பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ட்ருன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் கஸ்டமருக்கான பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கான ஆர்டர் காப்பி வந்து வந்துடும். இதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டா மாற்றத்துக்கு முன்னாடி பட்டாவில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து இருந்துச்சு, இப்போ வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து எப்படி இருக்குது, இப்போ புது பட்டா எண் வந்து என்ன, இல்லைன்னா வந்து அந்த சர்வே நம்பர் வந்து இப்போ எந்த பட்டா கூட வந்து இணைச்சிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் வந்து வந்துடும். இந்த பட்டா வந்து யார் வந்து கிரியேட் பண்ணால், எங்கே வந்து கிரியேட் பண்ணப்பட்டது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் வந்து வந்துடும். இது கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பிரிண்ட் ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த பிரிண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதை வந்து உங்கள் கஸ்டமருக்கு வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து கொடுத்துடலாம். இந்த மெத்தடை பயன்படுத்தி தான் வந்து உங்களுடைய கஸ்டமருக்கு வந்து நீங்கள் ஆர்டர் காப்பி வந்து எடுக்க முடியும். இந்த ஆர்டர் காப்பி வந்து நீங்கள் ஓப்பன் போர்ட்டல்லே எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இல்லை. பட் இதை வந்து கொண்டுன்னு வந்துட்டு இருக்காங்க தான் வந்து நினைக்கிறேன். நான் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் இதுக்கான ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகுது. பட் டிஸ்ட்ரிக் வந்து கிளிக் பண்ண முடியல. டிஸ்ட்ரிக் கிளிக் பண்ணால் தான் வந்து தாலுக்கா வந்து சூஸ் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஓப்பன் போர்ட்டலில் வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக முடியலன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் வந்து நீங்கள் இந்த ஆர்டர் காப்பி வந்து ஓப்பன் போர்ட்டலில் எடுக்க முடியாது. நீங்கள் எங்கே அப்ளை பண்ணீங்களோ அந்த இ சேவை மையத்துக்கு போயிட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க எந்த இ சேவை மையத்துக்கு போனாலும் நீங்கள் இந்த ஆர்டர் காப்பியை வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க.
இந்த தகவல் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவில் வந்து வேறு எதனா சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, அதுக்கு வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை உங்கள் சந்தேகங்களை வந்து நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் வந்து கேட்கலாம். டெலிகிராம் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.